மாதிரி வந்துடும் இந்த நார். இந்த நாரை உரிச்சு நம்ம வந்து
வெத்தலை கொடிக்கு பின்னி விடலாம். அஹ் திராட்சை ப- கொடி இப்படி இப்போதைக்கு பூரா டொயின்.
இந்த கருக்கு வந்து பனையில் வச்சே கிழிப்பாங்க. பனையில் வந்து கிழிக்கிறது வந்து அவ்வளோ சிரமமாக இருக்கும். நின்றுக்கிட்டு ஒரு அருவாளோட பனை மேலே நின்று கருக்கு கிழிக்கிறது வந்து அவ்வளோ சிரமமாக இருக்கும். அந்த வீடியோவை நம்ம இப்போ பார்ப்போம் நண்பர்களே. நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து பனை மட்டையில் உள்ள கருக்கு. இந்த கருக்கை வந்து அதை ஒரு அளவாக கட் பண்ணி எடுத்தோம்னா இந்த மாதிரி வந்துடும். அது பார்த்திங்கன்னா கருக்கு தான். இதை வந்து இந்த பிளேடு மாதிரி இருக்கும். இந்த புருவத்தை தட்டிட்டோம்னா இந்த கை கயிறு மாதிரி வந்துடும் இந்த நார். இந்த நாரை உரித்து நம்ம வந்து யூஸ் பண்ணோம்னா இரும்பு, அந்த அது என்னது கம்பி சொல்கிறாங்களே, கெட்டு கம்பி, கயிறு, இதுகளை விட ஸ்ட்ராங்காக இருக்கும். இத்து போகாது. அவ்வளோ ஒரு பலமாக இருக்கும் அந்த நார். இந்த நாரை பற்றி யாருக்கெல்லாம் தெரியும்? தெரிஞ்சிருந்தா கமாண்டில் தெரியுங்க. தெரியாதவங்க லைக் பண்ணுங்கள்.
கருக்கில் தும்பாக்குறது, வீடு கட்டலாம், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் டொயின் மாதிரி. மற்றபடி ஓலை குத்தி கட்ட வாங்க, வெத்தலை வெத்தலை கொடிக்கு பின்னி விடலாம்.
எடு.
அஹ் திராட்சை ப- கொடி இப்படி இப்போதைக்கு பூரா டொயின் கொண்டு இருக்காங்க. அதனால இதுக்கு வே வேல்சல் இல்லாமல் இருக்குது. இந்த நம்ம மாதிரி சொந்த யூஸுக்கு மட்டும்தான் இது எடுத்துக்கிறது, வேறு விற்பனைக்காக எடுக்கிறது இல்லை. இப்போ விற்பனைக்கு போகிற பொருளை பூரா அந்த டொயின் வந்ததுனால விற்பனைக்கு ஆகாமல் ஆகிப்போச்சு. இல்லைன்னு சொன்னால் இப்போதைக்கு இது சரியான ரேட்டுக்கு போய்கிட்டு இருக்கும். கயிறு திரிக்கலாம், பெரிய வண்டி பாரத்துக்கு கொண்டு போகிற கயிறு மாதிரி பார கயிறு திரிக்கலாம். அப்படி பல பொருளுக்கு இது ஆகும். இருந்து வா வாங்குறதே இருபத்தஞ்சி ரூபா. அடுத்து கை மாற கை மாற ரேட்டு ஐம்பது ரூபா வரைக்கும் போகுது. இப்போவும் அந்த கயிறு திரிக்க போகிறது இருக்குது. கருப்பட்டி கொட்டம் கட்டுறதுக்கு, வீடு கட்ட எல்லாத்துக்குமே கொண்டு போகிறாப்புல. முக்கியமாக
அதிக விலை இப்போ.
வா வெத்தலை கொடிக்கு இது இல்லாமல் ஒன்றும் கதையாகாது. கொடிக்கல் மரங்கள் போடுறதுக்கு எவ்வளோதான் டொயின் போட்டாலும் இது ஊடை போடுவாங்க. ஆமாம், அப்படி சொந்த யூஸுக்காக நம்ம வீடு கட்டுறது வாங்குறது.
கடன்ல இருக்கும் அடுத்தது.
இந்த நாங்கள் குத்த வச்சிருக்கிற வீட்டிலலாம் இதை தான் முக்கால் வருஷம் ஃபுல்லாக வச்சு கட்டியிருக்கேன். எந்த ஃபால்ட்டும் இல்லை. ரெண்டு வருஷம் ஆச்சு கட்டி, இன்னும் நாலு வருஷம் பத்து வருஷத்துக்கு அப்படியே உட்காந்துக்கிடும். அதான் அந்த கெட்டு நாருடைய பவர். அதனால பனையில் உள்ள பொருளை வச்சு எதுவுமே கழிவு இல்லாத பொருள். இப்போதைக்கு அந்த டொயின் வந்தது தான் கோளாறு பண்ணிக்கிட்டு பூரா கழிவுக்கு போகுது.
சொல்லுங்க.
பெட்டி பெட்டி முடையெல்லாம், கல்யாண பெட்டி, முகூர்த்த பெட்டி முடையெல்லாம் சுலவு பண்ணுறது, எல்லா வழியிலையும் கயிறு திரிக்கிறது, எல்லா வழியிலையுமே இந்த நார் யூஸ் ஆகும்.